ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 26/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இப்பொழுது குழந்தைங்களாகிய உங்களுக்கு எந்த ஒரு துடிப்பு இருக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், கிராமம் கிராமமாக போய் சேவை செய்யணும் என்ற துடிப்பு உங்களுக்கு இருக்கணுங்கிறாங்க பாபா. உங்களிடம் இருக்கும் எல்லாமே சேவைக்காக இருக்குது. பாபா குழந்தைகளுக்கு அளிக்கும் ஆலோசனையாவது, குழந்தைகளே, இந்த பழைய உலகத்திலிருந்து உங்களை விடுவித்து கொள்ளுங்க. எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வைக்காதீங்க. இவற்றின் மீது மனதை ஈடுபடுத்தாதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் எந்த உலகத்திற்கு அழைத்து செல்லுங்கள்னு முறையிடுறாங்க அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், பாவாத்மாக்களின் உலகம் மற்றும் புண்ணியாத்மாக்களின் உலகம் ஆத்மாக்களுக்கு தான் பெயரிடப்படுதுங்கிறாங்க பாபா. இப்பொழுது இங்கு துக்கம் இருக்கும்போது முறையிடுறாங்க. புண்ணிய ஆத்மாக்களின் உலகத்தில் எங்காவது அழைத்துட்டு போங்கன்னு முறையிடுறாங்க. இப்பொழுது இது பாவாத்மாக்களின் உலகமாக இருக்குது. புண்ணிய ஆத்மாக்களுக்காக இவர்கள் வாழ்ந்து போயிருக்கிறாங்க என்று மட்டுமே சொல்லுவாங்க. அவ்வளவுதான். பூஜை செய்துவிட்டு வந்து விடுவாங்க. சிவனுக்கும் பூஜை செய்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த பழைய உலகத்திலிருந்து எப்படி விடுபடணும்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், இந்த பழைய உலகம் முடிய போகுது. பிறகு இங்கு இருக்கும் வீடுகள் பற்றி என்ன அக்கறை கொள்ளணும்னு பாபா கேட்குறாங்க. இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தையும் மறக்கணும், இல்லைன்னா தடைகளை ஏற்படுத்தும். இதில் மனம் ஈடுபடுவது இல்லை. நாம் புதிய உலகத்தில் போய் நம்முடைய வைரம் வைடூரியங்களின் மாளிகைகளை அமைப்போம். இங்கு இருக்கும் பணம் போன்ற ஏதேனும் பொருட்களும் பிடித்திருக்கும் என்றால் சரீரம் விடுபடும் பொழுது அவற்றின் மீது பற்றுதல் ஏற்படும்ங்கிறாங்க பாபா. எனது எனது என்றிருந்து கொண்டால் அவை கடைசியில முன்னால் நினைவிற்கு வந்துவிடும். இதுவோ எல்லாமே இங்கு முடிய போகுது. நாம் நம்முடைய ராஜதானியில் வந்துவிடுவோம். இதன் மீது என்ன மனதை ஈடுபடுத்த வேண்டியதாக இருக்குன்னு பாபா கேட்குறாங்க. அங்கு நிறைய சுகம் இருக்கும். பெயரே சொர்க்கமாக இருக்குது. இப்பொழுது நாம் நம்முடைய வதனத்திற்கு சென்று விடுவோம். இதுவோ ராவணனுடைய வதனமாக இருக்குது, நம்முடையது அல்ல. இதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி செய்யணுங்கிறாங்க பாபா. பழைய உலகத்திலிருந்து விடுபடுமாறு பாபாவும் செய்விக்கிறாரு. எந்த ஒரு பொருள் மீதும் பற்று கொள்ளாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. வயிறு ஒன்றும் அதிகம் கேட்கறதில்ல, தேவையற்ற பொருட்களின் செலவு நிறைய ஆகுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தந்தையிடம் எப்பொழுது உண்மையான அன்பு இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒன்று உண்மையான அன்பு, அதாவது ரியல் லவ்னு சொல்கிறாங்க பாபா. மற்றொன்று செயற்கையான அன்பு, ஆர்டிஃபிஷியல் லவ். தன்னை ஆத்மானு உணரும் பொழுது தான் தந்தையிடம் ரியல் லவ் இருக்குங்கிறாங்க பாபா. குழந்தைங்களாகிய உங்களுக்கு இந்த உலகத்தின் மீது ஆர்டிஃபிஷியல் லவ், அதாவது செயற்கையான அன்பு இருக்குது. இதுவும் முடிய போகுது. சேவை செய்பவர்கள் ஒரு பொழுதும் பசியால் இறக்க மாட்டாங்க. எனவே குழந்தைங்க சேவையில் ஆர்வம் கொள்ளணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது நம்முடைய குற்றம் இல்லைன்னு பாபா சொல்லியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்கள் தேகி அபிமானி, அதாவது ஆத்ம உணர்வுடையவராக ஆகணுங்கிறாங்க பாபா. அரை கல்பமாக ராவண ராஜ்யத்தில் நாங்கள் தந்தையை மறந்து விட்டோம். இப்பொழுது தந்தை வந்து விழிப்புற செய்திருக்கிறார்னு நம்ம இருக்கணுங்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாரு, நாடகப்படி நீங்கள் விழ வேண்டியது தான் இருக்குது, உங்களுடைய குற்றம் கூட இது இல்லை. ராவணனுடைய ராஜ்யத்தில் உலகத்தின் நிலைமை இது போல ஆகிடுது. இப்பொழுது நான் படிப்பிக்க வந்திருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நீங்கள் மீண்டும் உங்களது ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நான் வேறு எந்த கஷ்டமும் கொடுக்கறதில்ல. கடையில் விற்கும் சீச்சி அசுத்தமான பொருட்களை எல்லாம் உட்கொள்ளாதீங்க. மேலும் என் ஒருவனை மட்டுமே நினைவு செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் பயப்படுவதற்கான எந்த விஷயமும் இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சேவைக்காக தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து துணையாளர்களை அழைத்து கொண்டு வரணுங்கிறாங்க பாபா. தாய்மார்களை கூட அழைத்து வரலாம். இதில் பயப்படுவதற்கான எந்த விஷயமும் கிடையாது. படங்கள் ஆகியவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களது சேவை அதிகமாகிவிடும். சொல்லுவாங்க, நீங்கள் போய்விடுங்க, பிறகு போய்விடுவீங்க, பிறகு எங்களுக்கு யார் கற்பிப்பாங்கன்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சேவை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம், வீடு ஆகியவற்றிற்கு ஏற்பாடு செய்யுங்க, அநேகருக்கு நன்மை செய்வதற்கான கருவி ஆகிடுவீங்க, தந்தை சேவைக்கான ஊக்கத்தை கொடுக்கிறேன்னு சொல்கிறாரு பாபா. நெக்ஸ்ட், எந்த பழக்கம் உள்ளவர்களுக்கு தூய்மையற்ற நிலை ஆகாமல் இருக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய நீங்கள் மிகவுமே நல்ல சகவாசத்தில் இருக்கணுங்கிறாங்க பாபா. தீய தொடர்பின் சாயம் பட்டுவிடும் பொழுது விழுந்து விடுவீங்கங்கிறாங்க பாபா. திரைப்படம் ஆகியவற்றை பார்ப்பதற்கு தடை விதிக்கிறேங்கிறாங்க. யாருக்கு அதாவது பயோஸ்கோப் திரைப்படத்தை பார்க்கும் பழக்கம் ஏற்பட்டு விடுதோ அவங்க பதீத்தமாக, அதாவது தூய்மையற்ற நிலை ஆகாமல் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. இங்கு ஒவ்வொருவருடைய செயல்களும் கூட டர்ட்டி அசுத்தமாக இருக்குது. பெயரே வைசியாலயமாக இருக்குது. தந்தை சிவாலயத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். வைசியாலயத்திற்கு முழுமையாக நெருப்பு பிடிக்க போகுது. கும்பகர்ணன் போன்று அசுர உறக்கத்தில் உறங்கி கொண்டிருக்கிறாங்க. நாம் சிவாலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க. முதல்ல நாம் கூட குரங்குகள் போல இருந்தோம். இது பற்றி ராமாயணத்தில் கூட கதை இருக்குது. இப்பொழுது நீங்கள் தந்தைக்கு உதவி செய்பவர்களாக ஆகியிருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் சக்தியினால் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், நாம் எதற்கு பிறகு உணவு உட்கொள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதிலை, யாருக்கும் தானமே செய்யவில்லை என்றால் பலன் எப்படி கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. முதன் முதலாக 10-15 பேருக்கு வழி கூறிய பிறகு உணவு உட்கொள்ளணும். முதல்ல சுபகாரியம் செய்துவிட்டு வாருங்கள். இதில் தான் உங்களுக்கு நன்மை இருக்குது. எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யாதீங்க.
இதுவோ பதீத்தமான, அதாவது தூய்மையற்ற உலகமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. பதீத்த பாவனரான ஒரு தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவன உலகத்திற்கு அதிபதியாக ஆகிடுவீங்க. அந்த்மதி சோகதி, கடைசியில் புத்தி எவ்வாறோ அவ்வாறே எதிர்காலம் கதி ஆகிடுங்கிறாங்க பாபா. எனவே யாராவது ஒருவருக்கு இறை செய்தி அளித்துவிட்டு பிறகு வந்து உணவு உட்கொள்ளணும்னு பாபா சொல்கிறாங்க. எதில் தோற்பவர்களுக்கு சேமித்த சம்பாத்தியம் இல்லாமல் போகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாயையின் புயல்களோ எல்லோரையும் தாக்குது. பாபா நான் காமத்தில் அடி வாங்கிவிட்டேன் என்று பெரும்பாலும் எழுதுறாங்க. இதற்கு தான் சேமித்த சம்பாத்தியம் இல்லாமல் ஆக்கிவிடுவதுன்னு சொல்லப்படுது. கோபப்படுவது ஆகிய செயல்கள் செய்தார்கள் என்றால் கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டது என்பாங்க. இதற்காக புரிய வைக்க வேண்டி இருக்குது. காமத்தின் மீது வெற்றியடைந்து உலகத்தை வென்றவராக ஆகணுங்கிறாங்க பாபா. காமத்தில் தோற்று போகும் பொழுது தோல்வியாகுது. காமத்தில் தோற்று விடுபவர்களுக்கு அவர்கள் சேமித்த சம்பாத்தியம் இல்லாமல் போய்விடுது, தண்டனை ஏற்படுது. குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததுங்கிறாங்க பாபா. எனவே மிகவும் எச்சரிக்கை கொள்ள வேண்டியதா இருக்குன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எதற்கு முயற்சி செய்பவர்களை ஜீவன் முக்திக்கு வர முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் முக்தியில செல்லணும் என்று எந்த நாளுக்காக முயற்சி செய்கிறாங்களோ அந்த நாள் குழந்தைங்களாகி உங்களுக்கு இன்று வந்து விட்டதுங்கிறாங்க பாபா. தந்தை அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாகவே முக்தி, ஜீவன் முக்தியை கொடுக்கிறாரு. யார் தேவதையாக ஆவதற்கான புருஷார்த்தம் செய்கிறார்களோ அவர்களே ஜீவன் முக்தியில வருவாங்க. மற்றவர்கள் எல்லோரும் முக்தியில் செல்லுவாங்க. கணக்கு மிக சரியாக சொல்ல முடியாது. ஒரு சிலர் இருக்கவும் செய்வாங்க, விநாசத்தின் சாட்சாத்காரம் செய்வாங்க. இந்த இன்பகரமான நேரத்தையும் நீங்க பார்ப்பீங்கன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், நாம் எதை செய்தால் விருத்தி ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒவ்வொரு விஷயத்திலும் புருஷார்த்தம் செய்ய வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. அப்படியும் அல்ல, நினைவில் அமர்ந்து விட்டீர்கள் என்றால் வேலை ஆகிவிடும் என்பதல்ல, வீடு கிடைத்துவிடும் என்பதும் கிடையாது. அதுவோ நாடகத்தில் என்ன இருக்கிறதோ அதுவே நடக்குது. ஆசை வைக்கக்கூடாது, முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கும். மற்றபடி நாடகத்தில் என்ன பொருந்தி இருக்கிறதோ அதுவே தான் நடக்கும். இனி போக போக உங்களுடைய விருத்தி, அதாவது உள்ளுணர்வு கூட சகோதர சகோதரனுடையதாக ஆகிவிடும். எந்த அளவு புருஷார்த்தம் செய்வீர்களோ அந்த அளவு விருத்தி இருக்கும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எதை மனிதர்கள் கேட்டு ஆச்சரியப்படுவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அரைக்கல்பம் பக்தி நடக்குது, சிறிதளவு கூட ஞானம் இல்லை. ஞானம் இருப்பதே தந்தையிடம்தான். தந்தை மூலமாக தான் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. இந்த தந்தை எவ்வளவு அசாதாரணமானவர், அதாவது அன்காமன்கிறாங்க பாபா. எனவே கோடியில் ஒருவர் தான் வெளிப்படுறாரு. அந்த ஆசிரியர்கள் இவ்வாறு சொல்லுவாங்களா என்ன? அவரோ நானே தந்தை, ஆசிரியர் மற்றும் குரு ஆவேன்னு சொல்றாரு. எனவே மனிதர்கள் கேட்டு ஆச்சரியப்படுவாங்கன்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருடைய பெயர் மிகவும் பிரசித்தமானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாரதத்தை மதர் கண்ட்ரி, அதாவது தாய்நாடுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அம்பிகையின் பெயர் மிகவும் பிரசித்தமாக இருக்குது. அம்மனுக்கு விழாக்கள் கூட நிறைய நடக்குது. அம்பா, அதாவது அம்மா என்பது இனிமையான வார்த்தையாக இருக்குது. சிறிய குழந்தைகள் கூட தாயை நேசிக்கிறாங்க இல்லையா? ஏன்னா தாய் உணவூட்டி பராமரிக்கிறாரு. இப்பொழுது அம்பாவிற்கு தந்தை கூட வேணும் இல்லையா? இவரோ தத்தெடுக்கப்பட்ட பெண் குழந்தையா இருக்கிறாரு. மம்மாவை சொல்கிறாங்க பாபா, இவருக்கு கணவனே கிடையாது, கணவனோ கிடையாது. இது புதிய விஷயமா இருக்குது இல்லையா? பிரஜாபிதா பிரம்மா அவசியம் தத்தெடுத்து கொண்டே இருப்பார். இந்த எல்லா விஷயங்களையும் தந்தை தான் வந்து குழந்தைங்களாகி உங்களுக்கு புரிய வைக்கிறேங்கிறாங்க பாபா. எவ்வளவு மேலா, அதாவது திருவிழாக்கள் நடக்குது, பூஜை ஆகுது. ஏன்னா குழந்தைங்களாகிய நீங்கள் சர்வீஸ் செய்கிறீங்க. மம்மா எந்த அளவு கற்பித்திருக்கிறாரோ அந்த அளவு வேறு யாருமே கற்பித்திருக்க முடியாது. மம்மாவின் பெயர் புகழ் நிறைய இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நிலையில் நிலை பெற்று செய்தால் வீண் என்பது அழிந்து போகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், திரிகாலிதரிசி என்ற நிலை பெறுவது என்றால் ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் யாவும் செய்வதற்கு முன்பே வீணானதா நல்லதா என சோதனை செய்வதாகும். வீணாக இருப்பின் ஒரு நொடியில் பன்மடங்கு நட்டம் ஏற்பட்டுவிடும். நல்லது எனில் ஒரு நொடியில் பன்மடங்கு வருமானமாக இருக்கும். ஒரு நொடியில் செய்யும் வீண் விஷயமும் வருமானத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதனால் செய்த வருமானம் யாவும் மறைந்துவிடும். எனவே ஒரு காலத்தை, அதாவது நிகழ்காலத்தை மட்டும் பார்த்து செயல்படுவதை விடுத்து திரிகாலதரிசி முக்காலத்தையும் நிலையில் நிலை பெற்று செய்தால் வீண் என்பது அழிந்து போகுங்கிறாங்க பாபா. சதா வெற்றி மூர்த்தியா அப்போ ஆயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க. எது மிக உயர்ந்த தியாகமாகும்னு பாபா கேட்குறாங்க. புகழ், பெருமை, சாதனங்களின் தியாகமே மிக உயர்ந்த தியாகமாக இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது எனது என்பது புரிந்து மாயைக்கு வசமாகி இன்னல் அடைகிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உடலும் உயிரும் இருவேறு பொருட்கள். ஆனால் அறியாமையின் வசமாகி இரண்டையும் ஒன்றாகி விட்டனர். எனது என்பதை நான் என புரிந்து கொண்டனர். இந்த தவறினாலேயே இத்தனை மன இறுக்கமும் துக்கம் அமைதியின்மை உருவாயிற்று. அவ்வாறே இந்த தூய்மையின்மையும் மறதியும் சூத்திர சம்ஸ்காரமே அன்றி பிராமணரது அல்ல. இதனையும் எனது என புரிந்தால் மாயைக்கு வசமாகி இன்னல் அடைகிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.